சண்முகம் அவரோட தங்கச்சி கனிக்கிட்ட வந்துட்டு அவங்கள கடத்துனது யாருன்னு சொல்லிட்டு, நீ எனக்கு அடையாளம் கண்டுபிடிச்சி கொடுப்பல அப்படின்னு சொல்லி கேட்க, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குண்ணே, நான் வரைஞ்சி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு எல்லாரும் தூங்கிட்டு இருக்காங்க. ரத்னா இவங்க பரணி எல்லாரும் ஒரு பக்கம் தூங்கிட்டு இருக்காங்க. இங்கே கனி வந்துட்டு வரைஞ்சிட்டு இருக்க டென்ஷனாக இப்படி அப்படின்னு சண்முகம் வந்துட்டு நடந்துக்கிட்டே இருக்கிறாரு. அப்போ நம்ம கனி அந்த ரவுடியோட முகத்தை வரைஞ்சிடுறாரு. வரைஞ்சிட்டு காமிக்கிறாங்க உங்கள் அண்ணன்கிட்ட இதானேன்னு சொல்லிட்டு. அப்புறம் அதை பார்த்த உடனே சண்முகம் ஷாக் ஆயிடுறாரு. இந்த முகத்தை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே பார்த்த மாதிரி இருக்கேன்னு யோசிச்சு யோசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ தான் அவருக்கு ஞாபகம் வருது, அன்னைக்கு குல்ஃபி ஐஸ் வாங்கும் போது அவன் வந்துட்டு வேனில் போனான்னு சொல்லிட்டு, ஓ ஓகேடா புரிஞ்சு போச்சு, அப்போது கனியை கடத்துனதும் அப்பாவை கடத்துனதும் ஒரே கோஷ்டிங்க தான். அப்போ இவங்க வந்துட்டு இவங்களா செய்யலை, இவங்களுக்கு பின்னாடி யாரோ ஒருத்தன் இயக்கிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி அவர் புரிஞ்சுக்கிறாரு. டேய் உனக்கு இருக்குடா, என் தங்கச்சி என் அப்பா அம்மா இது பண்ண பார்க்குறீங்க, இந்த உன்னை மட்டும் இல்லை உனக்கு பின்னாடி ஆட்டி வச்சிருக்க ஆளையும் சேர்த்து கண்டுபிடிச்சி சம்ஹாரம் பண்ணுவான்டா அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளே வந்துட்டு நம்மளோட சண்முகம் நினச்சிக்கிறாரு. பொறுத்திருந்து பார்க்கலாம், இதுக்கு பின்னாடி எல்லாம் வந்துட்டு டிஐஜி தான் இருக்காங்களான்றதை கண்டுபிடிப்பாரா சண்முகம், என்ன ஏது எப்படி அவங்க குடும்பத்தை காப்பாற்றிட்டு போகிறாருன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.